கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு ப்ரோமோலே வந்துச்சு, கிட்டத்தட்ட வந்துட்டு ப்ரோமோல வந்துச்சு, லைவ்ல வந்து பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா அருண் அண்ட் முத்துக்குமரன். இதுல ஏன்டா அர்ச்சனா உள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனா வர வச்சது யாருன்னா முத்துக்குமார். இப்ப வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு நம்ம ஒரு ட்விட்டர்ல வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அண்ட் அது என்னன்னு பாக்குற முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. அண்ட் ஏன்னா நம்ம ஒரு 20 பேர் பாக்குறாங்க, அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு மோட்டிவேட்டடா இருக்குமோன்னு தோணுது. அதை மட்டும் பண்ணிருக்கேன். இப்ப என்னன்னா காலையில இருந்து நம்ம அருணுக்கும் முத்துக்கும் பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. அதுல வந்துட்டு நம்ம அருண் வந்துட்டு டக்குன்னு ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பேச்சு திறமையை வச்சு மட்டும் இந்த ஷோல யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம முத்துக்குமார் வந்துட்டு தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு தெரியல. ஏன்னா அவங்கள ஏன்டா இழுக்கணும், இல்ல போன டைட்டில் வின்னர் எதுக்கு பிடிச்சி இழுக்கணுங்கிறது தான் என்னோட மேட்ரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு என்ன சொன்னா, அப்ப எப்படி போன சீசன் எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு முத்துக்குமாரோட ஒரு கெட்ட எண்ணம்லாம் வெளில வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் சொன்ன மாடுலேஷனே வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அந்த இது வார்த்தையை சொன்னோன்னு வந்து நம்ம தலையை வந்து புடிச்சா ஏன்னா பர்சனல் அட்டாக் பண்றியா, பர்சனலா சொல்றியா அப்படிங்கிற மாதிரி வந்து உனக்கு இப்படிதான் பேச முடியும், இதை பேச்சு மட்டும் இல்லைன்னா நீ உனக்கு எந்த டேலண்ட்டுமே இல்லை, உனக்கு பேச்சை தவிர வேற டேலண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி செல்பால அப்படியே செருப்பால அடிச்ச மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு அடிச்ச வந்து பார்க்க முடிச்சு. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்து செம்மையான ஒரு பம் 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 அப்புறம் டபுக்கு டப்பா அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்துட்டு தலை வந்துட்டு யூஸ் பண்ணுவாரு அருண் பிரசாத், அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ என்னடா அர்ச்சனா வந்து ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்விட்டர்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு ரிப்ளை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரீபோஸ்ட் பண்ணிருக்காரு. எப்படின்னா ஒரு ஃபேன் பேஸ்ல வந்து ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க, அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணி அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு ஹார்ட் போட்டு அதுக்கு வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொன்னோம். இப்போ வந்துட்டு எனக்கு லாஸ்டா வந்துட்டு அருணுக்கும் நம்ம அர்ச்சனாக்கும் ஒரு இடைவெளி இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் நான் பண்ணல, இந்த மாதிரிலாம் நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தரமான ஒரு இதுதான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து முத்துக்குமாரனை வந்துட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி வந்துட்டு போட்டு விட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு full and full safe game விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நாட் இவர் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு சேஃப் கேம் வந்துட்டு அர்ச்சனா விளையாண்டதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அது ஒண்ணு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்துட்டு பேசி மட்டும் ஜெயிக்கல, who is package full package அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எல்லாமே வந்து கவர் பண்ணாங்க, பேச்சிலே பர்ஃபெக்ட் என்டர்டைமர் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு மென்ஷன் பண்ணி அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணி ஹார்ட் போட்டு அந்த கையெழுத்து கும்பிடுற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு என்னமோ இப்போ வந்துட்டு தலைவன் வந்துட்டு மாட்டிக்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ என்ன பண்ண போறாங்க எனக்கு என்ன தெரியுதுன்னா, இப்ப முத்துக்குமார் ஃபேன்ஸ் அதிகம், அர்ச்சனா ஃபேன்ஸ் அதிகம். இப்ப முத்துக்குமாரனுக்கு இருக்கிறது என்ன பண்ண போறாங்க, இது வந்து பெரிய டைவர்ட் ஆகுமா, இல்ல வந்து அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் ஆகுமா? இன்னைக்கு காலைல தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க ரயான் வந்து நம்ம ஜாக்குலினும் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்துட்டு இன்னும் கிராஃப் கீழே போகல, அவன் இன்னும் நெகட்டிவ் பாயிண்ட் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மேபி எனக்கு இது வந்து பக்கா நெகட்டிவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு பர்சனல் மேட்டர் வந்து இழுக்கும் போது ஒரு பர்சனல் கேர்ள் ஃப்ரெண்ட் மேட்டர் வந்து அந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அவங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு இது வந்து செம்மையான ஒரு பேக் ஃபயர் ஆகும், செம்ம ஒரு அடி விழும் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. அண்ட் முத்துக்குமரன் பண்ணது எனக்கு கரெக்டா தப்பா அப்படிங்கிறனா வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு தெரியும் அவர் பண்ணது கரெக்டா என்னங்கிறது. ஏன் என்னோட மனசாட்சி போய் அவர் பண்ணது தப்பு தான். ஏன்னா வந்துட்டு ஒரு தெரியும் கன்ஃபார்மா இவங்க அது வந்துட்டு இப்படிதான் அப்படின்னு, அது வந்துட்டு நல்ல ஒரு கேம் ஒரு கேம்னு கூட அதை சொல்ல முடியாது, நல்ல ஒரு பர்சனலா இருத்தாரோ அப்படிங்கிற மாதிரி, ஏன் அவங்க ஆள் இப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மேபி வந்து ரீபோஸ்ட் வந்து தலைவி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல எப்படி ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முத்துக்குமாரனை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.